நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தேன் சாஃப்டாக ரொட்டி பண்ணுறது எப்படி, ஃபுல்கா ரொட்டி இந்த மாதிரி உப்பிண்டு எங்களுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கோ, நான் எப்படி பண்ணுறேங்கிறத என் ஸ்டைலில் உங்களுக்குலாம் காமிக்கிறேன். நான் இங்கே ஒரு கப்பு ஆட்டா எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது ஸ்டோர் பாட் ஆட்டா தான். நான் ஒன்றும் கோதுமை வாங்கி அந்த மாதிரி இப்போ இதில் போய் மிஷினில் போய் அரைச்சிக்கல. அப்படி பண்ணினா இன்னும் ரொம்பவே சாஃப்டாக வரும். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பக்கமாக உப்பு போட்டுருக்கேன். எப்போ ரொட்டிக்கு மா பிசைஞ்சாலும் கொஞ்சம் வெது வெதுப்பான ஜலத்தில், அதாவது ரொம்ப கொதிக்க நீர் வேண்டாம், கொஞ்சம் சூடான ஜலத்தில் நீங்கள் பிசைஞ்சாலும் நல்லா வரும் ரொட்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. எப்போ மாவு பிசைஞ்சாலும் பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது லாஸ்ட்டில். அப்போ உங்களோட மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதால் இப்படி அழுத்தி அழுத்தி இப்படி பிசையணும். இப்போ பாருங்க, நல்லா ஒட்டாமல் நம்ம பிசைஞ்சிட்டோம், கையில் இல்லாமல் ஒட்டலை. இப்போ மூடி வச்சுடலாம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு. ரொட்டி மாவு ஊறுறதுக்குள்ளே நீங்கள் ஒரு கேப்சிகம் ஃப்ரை பண்ணி விட்றேன். வெங்காயத்தை போட்டு விட்றேன். கேப்சிகம், உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டு இறக்கினா ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ஹாஃப் அன் ஹவர் எடுத்து இதில் இப்படி விரல் இப்படி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது இப்படி மேலே எழும்பி வரணும். அப்படின்னா இது நல்லா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு எத்தனை பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு நீங்கள் இட்டுக்கணும். ஓரத்துலேருந்து இடணும், ஓரமெல்லாம் இடணும், நடுப்புற போய் இடக்கூடாது. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும் கேஸு. இப்போ எடுத்துடலாம். இப்போ ஹையில் வச்சுக்கணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா பலூன் மாதிரி ஆகிடும். இந்த ரொட்டி சூடாக இருக்கிறச்சேயே நெய்யை தடவி வச்சிடணும். அப்போ தான் அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் காத்தால பண்ணிட்டு ராத்திரி வரைக்கும் கூட இப்படி பண்ணிடல. அது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ஹாட்டான புல்கா ரொட்டி வித் கேப்சிகம் கறி. வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க.